மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையும் இருக்கிற அனுதாபங்களையும் இப்படியான ஆட்கள் வந்து கெடுத்து கொண்டிருக்கணும். காரணம் வந்து போதும்
அதான் பிரச்சனை. இப்ப நாங்கள் வந்து இப்ப அவருக்கு எதிரானதுண்டு இல்ல, சரி அவர் சேர்ந்து நின்றது, சில நேரம் சேர்ந்து நின்றவர், நின்று பயணிச்சவர். இப்ப நாங்கள் அர்ச்சனா டாக்டருக்காக நாங்கள் சொல்ல இல்லை, இவருக்காகவும் சொல்ல இல்லை.
பொதுவாக தான்.
அதாவது இவர் வந்து அவரோட பயணிச்சவர், சரி பிடிக்கல இப்படி இதண்டுட்டார், சரி அவருக்கு ஒரு எதிரலையாக விட்டிருக்கலாம்.
யா யா ஆமா.
ஏன் டாக்டர் உங்களோட நான் ஒரு இதா பயணம் செய்தனா, நீங்கள் இப்படியான ஒரு வழியை எனக்கு இதாண்டுட்டே அவமானப்படுத்தி இல்லை இதான்னு சொல்லிங்க. ஆனால் நான் அந்த நிலைக்கு இல்லை, நான் அதில் விலகி கொள்றேன், சரி ஓகே இதோட இதை முடிப்போம் என்று சொல்லி முடிச்சிருக்கலாம்டா. அவருக்கு ஒரு நாங்களும் ஆதரவு கொடுத்திருப்போம். ஆனால் சேர்ந்து திரிஞ்ச முழு பேரும் இப்ப நாய் பேய் நக்கி திரிஞ்சது, நரி திரிஞ்சது, பூனை திரிஞ்சதுன்னு சொல்லி அந்த வார்த்தைகளெல்லாம் பார்த்தால் அப்ப அவங்களும் ஆக கீழ் மட்டமா தான் காட்டுது.
ம் ம் யா யா
என்ன
அப்படி செய்யக்கூடாது. வார்த்தை பிரயோகம்ன்றது வந்து மிக முக்கியமான. ஹலோ சார், கதைங்க வா.
அதான் பிரச்சனை.
Play right.
இவர் அந்த
இப்ப ஒரு தரம் எங்களுக்கு துப்பிட்டாருன்னா நாங்க திருப்பி துப்புறதா?
யா யா
அப்ப அது இருக்கக்கூடாது.
குருவி
அது எங்கட பண்பா காட்டும். இப்ப நீ துப்பிட்டா நான் துப்ப இல்ல, சரி நீ பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு போ என்றக்குள்ள அந்த பண்பை காட்டும். இது அதை விட்டுட்டு நீ துப்பிட்டா நானும் துப்புவேன்.
யா.
அது ஒரு கூடாத விஷயங்கள். கன பேர் நான் அந்த தளங்கள்ல கன பேரை பார்த்துருக்கிறேன். மற்றது
ஒப்பன் கோவம் வந்து முடிய போட்டு கிளி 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 என்று கிழிச்சி தண்டு போட்டு அந்த எங்கான அடியான வச்சு வாடுறதோ அவ்வளோ தூரம் எல்லாம் வாரி போட்டு இப்போ நேற்றெல்லாம் அந்த மயூர் நாக்கள் எல்லாம் அப்படித்தானே வந்து அவர் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வாரி இறைக்கலாமோ அவ்வளோ தூரத்துக்கு வாரி இறைச்சவர் சொல்லி சொல்லி போட்டு. அப்போ அவைகளுக்கெல்லாம் என்ன பொறுத்தவரையெல்லாம் மன்னிப்பு இல்லை. அவைகளுக்கெல்லாம் நாங்கள் இதுக்குள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டியதோ செய்ய வேண்டியதோ இல்லை, கீழே நின்று கேட்கலாம்.
இல்லை, இப்ப அவருக்கு எல்லாம் வந்து ஒரு நேரம் அப்படி ஒரு சகோதரம் இருக்கலாம்.
அதான் மேல.
சரி நீங்க டாக்டரோட பிரச்சனைனா டாக்டரோட மோதுங்கோ, அது பிரச்சனை இல்லை.
ம்.
கருத்து முதல் டாக்டரோட இருக்குது. இப்ப
Thank you.
அதாவது கௌசல்யாலாம் அது தண்டை பாட்டில் இருக்குது. இப்ப அது இவரை பற்றி கதைச்சு இவர் கதைச்சா ஏற்றுக்கொள்ளலாம். இது சும்மா இருக்கிற அளவு நீங்கள் ஒரு ஆளை இந்த உங்களோட கோபம் வஞ்சம் தீக்கணும்ன்றதுக்காக இன்னொரு தர கொண்டாந்து அந்த ஊர்ல சின்ன பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்துல ஒரு தர ஒரு சாட்டி கதைக்கிற மாதிரி தான் இவன் செயற்பாடுகள்.
Yeah yeah. அது வந்து நீ இப்போ வயசுல ஒருத்தருக்கும் 50க்கு மேல 60 65 வயசான ஆட்கள் நீங்கள் இளம் சமுதாயத்தை இல்லை, இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற சமுதாயங்களோ இல்லை நாட்டில் இருக்கிற இளம் சமுதாயங்களை புத்தி சொல்ற வயதுல புத்தி சொல்லி அதுகளை திருத்தி வந்து சமூகத்துக்கு ஒரு நல்ல ஆக்களா உருவாக்கி தர வேண்டிய நீங்கள் வந்து இப்படி செம்மறித்தனமான வேலைகள் ஒரு சமூகத்துக்கு ஒவ்வாத வேலைகளை நீங்க செய்து இப்படி இதண்டோண்டு போனீங்கன்னு சொன்னா அந்த பார்க்குற பிள்ளைகளை என்ன நினைக்கும்?
ஓ அதான் அதான் அப்படியான ஆக்கள்லாம் எல்லாம் சில பேர் பேர பிள்ளை கண்ட ஆக்களும் இருக்கிறோம்.
அந்த பிள்ளைகளை வந்து எங்களுக்கு அடுத்த சமூகத்தை நீங்க அழிக்கிறதுக்கு அல்ல அழிச்சு கொண்டு இருக்கிறீங்களா தான் அந்த அர்த்தமா இருக்கு.
இல்ல தாங்கள் என்ன குடிச்சால் ஒன்றும் தெரியல, குடிச்சு போட்டு செய்யறோம்னு சொன்னா நீங்கள் குடிச்சதுக்கு மற்ற இளம் சமுதாயம்
ஏன் குடிச்சு போட்டு வந்து இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு தூரம் கதைக்கிறதுக்கு பொட்டியை மாமாத்தி மெக்கைய மாமாத்தி கதைக்க தெரியுது. அப்புறம் அங்க வரை இருக்கு இல்லை தான்.
அந்த
வணக்கம்.
வணக்கம் விடுதலை.
குடிதான் அவருக்கு எடுத்த குடிதான் அவருக்கு எடுத்தது முக்காவாசி.
வணக்கம்
குடிச்சு போட்டு பப்ளிக்கில் வந்து கதைக்கலுமா?
ஈசண்ண வணக்கம், குருவி வணக்கம், ஜாதவ் ஜேடியல் அண்ணா, நல்ல தம்பி,
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஜீவன், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அதான் சுதேஷ், அவர் வந்து குடிச்சு போட்டு வந்து ஒரு பொது தளத்தை கதைச்சா அவரை பற்றி மற்றாக்கள் என்ன நினைப்பாங்க?
ம்
இவர் சொல்ற அறிவுரையை கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இவர் ஒரே தான் சொல்றாருன்னு சொல்லுவாங்க.
கேட்க மாட்டேன்.
அந்த நேரத்தில் தான் அந்த
அதான் சொல்ற பழமொழி, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சண்டு.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க அப்படி சொல்லாதங்க.
குடிச்சா குப்புற
எந்த அனுபவத்துல சொல்றேன் சரியோ.
சரி,
என்னட்ட கடைக்கு வந்துட்டு இன்னும் ஒரு ஆளோட கோவத்தை வச்சுட்டு பாக்கி வந்ததெல்லாம் பேசுறான், சண்டை பிடிக்கிறான், பிடிச்சு போட்டு அங்கால அடிபடுற நிலைக்கெல்லாம் போயிட்டு வந்து கண் அடிச்சு போட்டு எனக்கு சொல்றான், எப்படி என்ற கேம் எப்படி
ம்
மனசுல உள்ளதுதானே குடிச்சா வரும்.
எப்படி இருக்கும்?
மனசுல உள்ளது,
அப்ப இதை நீங்க குடிகாரன்றீங்களோ? அவனே தன்னை வாயில கேட்கிறான் என் நடிப்பு அப்படி என்று.
மனசுல உள்ளதை தானே கதைக்கிற.
இவரும் அப்படித்தான்
மனசுல உள்ள வெறுப்பத்தை வஞ்சத்தை தானே கக்குறது. குடிச்சு போட்டு
கேட்டா என்னன்னு சொன்னா அது நான் பெரிய கதைச்சே தெரியா, மன்னிச்சு கொள்ள மச்சான் போட்டு விடுறது. எல்லாம் நடிப்பையா.
குடிச்சா போய் குப்புற படுங்க அவன் வீட்டை கூட குடிக்க மறக்கிறார். ஏன் தளத்துக்கு ஏறி வந்து அடுத்தவனை விமர்சிக்கிறீங்க? இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அனல் பறந்துச்சு பேச்சு. இன்றைய தான் உண்மையா நல்ல பேச்சு, அமைதியான காரசாரமான விவாதம். டாக்டர் பேச்சு சிங்களம் சடல் புடலா பறந்துச்சுது. சந்திரசேகர் துண்டக்கானன் துணியை காணண்டு ஓடினார்.
எடுத்தண்டு ஓடிட்டேன்.
நான் ஒரு கொஞ்சம் தான் கேட்டேன், முழுமையா கேட்க விரும்பல. அப்ப அதுல வட்டுவாயில 3-4 பாலம் பெற போதுன்றதை அறிஞ்சேன் நான் சொன்னதை கேட்டதுல இருந்து.
அதான் சொன்னேன், புனரமைக்க போறோம். அது நல்லா கழிச்சுட்டார்.
அதான் இல்ல, அதைத்தான் சொன்னேன் வட்டுவாயில.
புணர்றது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் தான் புணரலாம், பாலமும் ரோட்டும் புணராது ஒரு நாளும், அது தெரியாது அவருக்கு தமிழ் என்று சொல்லி
இல்ல, அதுக்கு தான் நான் சொன்னேன் வந்து வட்டுவாயில 3-4 பாலம் பெற போதுன்னு சொன்னா அப்ப ஒரு பாலத்தோட ஒரு பாலம் புணர்ந்தா தானே 4-5 பாலம் குட்டி போட்டு வரும்.
அல்ல பேசுத. அதுக்கு சொல்றார் என்ன, பிரதேசவாசம் கொண்டு வரார், பொம்பளையில இழிவா கதைக்கிறார், அப்படி இப்படின்னு சொல்லி இதுக்குள்ள பிரதேசவாதத்தை கொண்டு வந்துட்டான். மலையகத்தை தாழ்த்துறார் ரெண்டு மாதிரி கொண்டு வரார். எப்படி உனக்கு கதைக்க தெரியாதுன்னு சொன்னா தமிழ் தெரியாண்டால் சிங்களத்துல கதை என் பிறகு என் தமிழ்ல கதைக்கிறார் பாராளுமன்றத்துல. அவர் சிங்களத்துல எல்லாம் விளங்கப்படுத்துறார், நீ சிங்களத்துல கதை என் உனக்கு தமிழ் வரைய இல்லையாண்டா.
அது நடந்தது அப்படி உண்டா அங்கால கேட்க இல்லையா?
ஓ அவர் சொன்னவர் டாக்டர் நல்லா கிழிச்சார். என்ன எட்டி என்று சொல்ல தெரியா, ஜட்டி என்று சொல்றார், அது இதுன்னு சொல்லி சொன்ன உடனே சொல்றார். அவர் ஜட்டியை போட்டு அவர் தலையில திரியட்டுக்கும் அதோட
அவனுக்கு என்ன ஒவ்வொரு குடும்பங்களும் கஷ்டப்படுறா, அவனுக்கு விளங்குமா? இப்ப ஒவ்வொரு குடும்பங்களும் சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இவன் சட்டியை பற்றி காய்ச்சோன்னா 650 ரூபா வித்த ஆப்பிள் சட்டி 980 விற்குதாம்.
அப்படி நல்லா குடுகுடன்னு கொடுத்து விட்டார். சிங்களத்துல சும்மா தமிழை விட சிங்களத்துல கூட கதைக்கிற, தமிழை விட வேகம் சிங்களம்.
சிங்களத்தான் தமிழை விட சிங்களம் தான் அந்த டாக்டர். சிங்களம் தான் சும்மா என்ன மாதிரி சிங்களவனே பேச மாட்டான் அப்படி.
நல்ல சிங்கள மக்களுக்கு புரியும்படி நல்ல வடிவா குறிச்சு கொடுத்து
என்ன பிரச்சனைட்டா ஸ்ரீதரனை பார்க்க கர்மமாக கிடந்து அவங்களெல்லாம் கத்துறாங்க இதன்றாங்க.
கதைக்கு
ஸ்ரீதரனே கதைச்சதான் இல்லையண்டு இல்லை. அதை நாங்கள்
டாக்டரும் அவரு கத்தினவர், டாக்டரும் பின்னால நின்று கத்தினவர், வேற கதைக்க விடுங்கன்னு சொல்லி ஏதோ கத்திருக்கார் உள்ளது.
ஓம் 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 ஓம். ஸ்ரீதரன் என்ன பிரச்சனைனா ஸ்ரீதரனுக்கு வந்து மொழியாற்றல் இல்லாதபடியா வந்து இந்த அவங்களுக்கு திருப்பி வந்து அவன் மொழியில கத்தி பேசுற அளவுக்கு தெரியாது.
கத்தி அடிக்க தெரியாது, அதான் பிரச்சனை.
என்ன சொல்லுங்க, யாழ்ப்பாணத்துல அதாவது நோமல் சட்டி 450 ரூபா, சந்திரசேகரன் சட்டி 950 ரூபா.
அடுத்தது சுரேஷ் அவர் என்ன எழுதி கொண்டு போய் தானே வாசிக்கிறார் என்ன தமிழ்ல.
மில்க்
டாக்டர் எப்ப பேப்பரை பார்த்து அங்க கதைக்கிறார்? எழுதி கொண்டு போய் தான் வாசிக்கிறார் நின்று ஸ்ரீதரன் ஐயா.
இதுல இல்ல இல்ல அத இல்ல
ஏன் உங்களுக்கு ஒரு வாத்தியார்
அவருக்கு ஏழுமான தானே அவர் செய்வார்.
அதை விடுவோம். ஏன் சொல்லுங்க பாப்பா, எழுதி எழுதி வாசிக்கிறது வந்து தப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்க அந்த அர்த்தம் எழுதி வாசிக்கிற அந்த அர்த்தம்னு சொன்னா நாங்க கொடுக்குற மொழிகளையோ பேசுற மொழிகளையோ திருப்பி வாங்குற இல்லை, அது வந்து சரியானதை தான் செய்யறோம். அது அர்த்தம் வந்து இப்ப தலைவரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி சொல்ற குறிக்காரன்னு சொன்னா ஒரு எந்த மேடையில ஒரு ஜனாதிபதியோ அல்ல நீங்க பாருங்க பிரதமரோ பேசக்க வந்து எழுதித்தான் அதை வாசிப்பீனம். என்னன்னு சொன்னா அவன் சொல்ற சொல்லில இருந்து விலகக்கூடான்றக்காண்டி. இப்ப வாயால சொல்லி போட்டு இல்லையன்னு சொல்லலாம் இல்ல, அந்த உண்மையான அர்த்தம் வந்து வாசிக்கிறது தான்.
ம்.
அது எந்த பிரதமர் ஆறுன்னு சொன்னாலும் அப்படித்தான் செய்வீங்க. மோஸ்ட்லி 95% அப்படித்தான் இருக்கு,
ஒரு சொல்லுல ஒரு தவறு வரக்கூடாது, அந்த சொல்லுல இருந்து விலகக்கூடாது.
வரக்கூடாது. யா இந்த இப்ப உதாரணத்துக்கு சீமா நாக்கெல்லாம் பார்த்து பேசுறேன் இல்லையா, நான் புலவுல பழகிட்டு மற்ற சொன்னதை செய்கிறோம் இல்லை தானே
இல்லை, அவன் என்ன எழுதி வச்சு தான் எல்லாம் கூடுதலாக வாசிக்கிறது.
வாசிக்கணும், அதை விடுவோம், அதை ஓகே. ஆனா அவருக்கு மொழி திறமை இல்லாதால வந்து அவங்க போட்டு பிச்சு வாங்குறாங்க, திருப்பி கதைக்க தெரியாது.
அதை விடுங்க. அது டாக்டர் 3 மணியில மழை வாண்டு மாற்றி மாற்றி அதே இதை திருப்பி திருப்பி சொல்லுவார்.
வாயால நேரடியா கதை கேட்க விளக்கம் கூட கொடுக்கலாம். ஒரு வசனத்தை வச்சு கூட விளங்கப்படுத்தலாம்.
ஓ ஓ ஓ அதான் அதான் அதான்.
எழுதினதை விட கூட ஒரு பாயிண்ட்ஸை வச்சு போட்டு விளங்கப்படுத்தலாம். அதை இவன் பாயிண்ட்ஸை வந்து பாயிண்ட்ஸை தான் எழுதி கொண்டே கதைக்கணும் மொழியை அதை வடிவான விளக்கமா கொடுக்கறதுக்கு ஆளுமை காணாது.
Okay, take take.
முந்தி பாராளுமன்றத்திலே சிவசிதம்பரம் எம்பி ஆக்கள், அமிர்தலிங்கம் எம்பி ஆக்கள் எல்லாம் என்ன பார்த்து வாய்க்கவைகள் கொண்டு போய் நின்று கொண்டு காய்ச்சவை. அவையோட பேச்சும் அப்படித்தான் மழை வெள்ளன்ட்டு சும்மா பறந்து அறிஞ்சு வேணும் பாராளுமன்றம் அதிரும்.
Bye.